கொண்டாட்டங்களில் பங்கெடுப்போம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒவ்வொரு கொண்டாட்டமும் நமக்கு புத்துணர்வு கொடுக்கிறது. புதிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பை கொடுக்கிறது. ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்ல உதவுகிறது. பலர் கொண்டாட்டங்களில் பங்கெடுப்பதை தவிர்க்கிறோம். இது பல நேரங்களில் உளவியல் ரீதியான பாதிப்பை மனதில் எழச் செய்து தனிமை, விரக்தி, கோபம், தாழ்வு மனப்பான்மை ஆகியவற்றிற்கு வழிவகுத்துவிடும். எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தைக்கு ஏற்ப கொடுக்கப்பட்ட அழைப்பில் மகிழுங்கள். உங்களை அழகாக மாற்றுங்கள். புகைப்படம் எடுங்கள். உற்சாகத்தோடும் புத்தாடை உடுத்தியும் உங்களை உயர்த்துங்கள். அது நம்முடைய பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் உயர்த்தும், புதிய உத்வேகத்தையும் அளிக்கும், கவலைகளை ஒழிக்கும், புதியவற்றை சிந்திக்க முன்னேறுவதற்கான வாய்ப்பை வழங்கும். கொண்டாடுங்கள். கொண்டாட்டங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழத்தானே பிறந்தோம், கொண்டாடி வாழ்ந்திடுவோமே. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.